அதிகாரம் ரூபன் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் மிகவும் இருந்தது அவர்கள் கண்டார்கள் ஆகையால் ரூபன் புத்திரரும் வந்து மூசையையும் ஆசாரியனாகிய இளையாசாரையும் சபையின் பிரபுக்களையும் நோக்கி கர்த்தர் இஸ்ரோவில் சபைக்கு முன்பாக முறியடித்த அதரோத் நிம்ரா எஸ்போன் முறியடித்தி என்னும் பட்டணங்களை சேர்ந்த நாடானது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் உமது அடியாருக்கு ஆடு மாடுகள் உண்டு உம்முடைய கண்களில் எங்களுக்கு தகை கிடைத்ததானால் எங்களை யோர்தான் நதிக்கு அப்புறம் கடந்து போக பண்ணீராங்க இந்த நாட்டை உமது அடியாருக்கு காணியாட்சியாக கொடுக்க வேண்டும் என்றார்கள் அப்பொழுது மோசி காக் புத்திரரையும் ரூபன் புத்திரரையும் நோக்கி உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்கள் போகாத படிக்கு நீங்கள் அவர்கள் உங்கள் போது அவர்களும் இப்படியே செய்தார்கள் அவர்கள் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அத்தேசத்தை பார்த்து வந்து இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு போகாதபடிக்கு அவர்கள் இருதயத்தை திறனற்று போக பண்ணினார்கள் அதனால் கர்த்தர் அந்நாளிலே கோபம் உண்டவராகி உத்தமமாய் என்னை தவிர தவிர்த்திலிருந்து வந்தவர்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாகோவுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார் அப்படி கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது கர்த்தருடைய நாற்பது வருஷம் பண்ணினார் இப்பொழுதும் கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணும்படி நீங்கள் உங்கள் பிதாக்களின் ஸ்தானத்திலே பாவமுள்ள பெருங்கூட்டமாய் எழும்பி இருக்கிறீர்கள் நீங்கள் அவரை விட்டு பின்வாங்கினால் அவர் இன்னும் அவர்களை வனாந்திரத்தில் இருக்க பண்ணுவார் இப்படி நீங்கள் இந்த ஜனங்களை எல்லாம் அழிய பண்ணுவீர்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் அவன் சமீபத்தில் வந்து எங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் பட்டணங்களையும் இங்கே கட்டுவோம் நாங்களோ இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் ஸ்தானத்திலே கொண்டு போய் சேர்க்கும் அளவும் யுத்த சன்னத்தரால் தீவிரத்தோடு அவர்களுக்கு முன்பாக நடப்போம் எங்கள் பிள்ளைகள் இத்தேசத்து குடிகளை நிமித்தம் மாறண பட்டணங்களிலே குடியிருக்க கேட்டுக்கொள்கிறோம் இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் தங்கள் கொள்ளும் நாங்கள் நீங்கள் வீடுகளுக்கு திரும்புவதில்லை இப்புறத்தில் உண்டானபடியினாலே நாங்கள் அவர்களோட அப்புறத்திலும் சுதந்திரம் வாங்க மாட்டோம் என்றார்கள் அப்பொழுது மோசி அவர்களை நோக்கி நீங்கள் இந்த வார்த்தையின்படியே செய்து கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தர் கர்த்தர் தம்முடைய சத்துக்களை தம்முடைய முகத்திற்கு முன்னின்று துரத்திவிடும் அளவும் யாவரும் அவருடைய சமூகத்தில் இந்து சன்னத்தராய் யோர்தானை கடந்து போவீர்கள் ஆனால் அத்தேசம் கர்த்தருக்கு முன்பாக வசப்படுத்தப்பட்ட பின்பு நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் குற்றம் இல்லாதிருப்பீர்கள் அதற்கு பின்பு இந்த தேசம் கர்த்தருக்கு முன்பாக உங்களுக்கு சுதந்திரமாகும் நீங்கள் இப்படி செய்யாமற் போனால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களாய் இருப்பீர்கள் உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள் பட்டணங்களையும் உங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் கட்டி உங்கள் வாய் மொழியின்படி செய்யுங்கள் என்றான் அப்பொழுது காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் ஓசையை நோக்கி ஆண்டவன் கட்டளையிட்டபடியே உமது ஊழியக்காரராகிய நாங்கள் செய்வோம் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் மனைவிகளும் எங்கள் ஆடு மாடு முதலான எங்களுடைய எல்லா மிருக ஜீவன்களோடும் இங்கே கீழையாத்தின் பட்டணங்களில் இருப்பார்கள் உமது ஊழியக்காரராகிய நாங்களும் எங்கள் ஆண்டவன் சொன்னபடியே ஒவ்வொருவரும் யுத்த சன்னத்தராய் கர்த்துடைய சமூகத்தில் யுத்தத்திற்கு போவோம் என்றார்கள் அப்பொழுது அவர்களுக்காக ஆசாரியனாகிய யோசுவாவுக்கும் இஸ்ரோவில் புத்திரருடைய கோத்திர பிதாக்களாகிய தலைவர்களுக்கும் கட்டளையிட்டு காக் புத்திரரும் ரூபன் புத்திரரும் அவரவர் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் உங்களோட கூட யோர்தானே கடந்து போனால் அத்தேசம் உங்களுக்கு வசப்பட்ட பின்பு அவர்களுக்கு கீழே தேசத்தை சுதந்திரமாக கொடுக்க கடவீர்கள் உங்களோட கூட யுத்த சன்னத்தராய் கடந்து ஆனால் அவர்கள் உங்கள் தேசத்திலே சுதந்திரம் அடைய கடவர்கள் என்றான் உங்களுடைய ஊழியக்காரராகிய நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு சொன்னபடியே செய்வோம் யோர்தானுக்கு இக்கறையிலே எங்கள் சுதந்திரத்தின் காணியாட்சி எங்களுக்கு உரியதாகும்படி நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் கானான் தேசத்திற்கு போவோம் என்றார்கள் அப்பொழுது மோசி காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் யோசிப்பின் குமாரன் ஆகிய மனாசியின் பாதி கோத்திரத்தாருக்கும் எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யத்தையும் பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யத்தையும் அவைகளை சேர்ந்த தேசங்களையும் அவைகளின் எல்லையை சுற்றிலும் உள்ள பட்டணங்களையும் கொடுத்தான் இந்து காத் சந்ததியார் தீபோன் அதரோத் ஆரோபேர் ஆத்ரோத் சோவான் யாசேர் யோகிபேயா பெத்னிம்ரா பெத்தாரன் என்னும் மரணான பட்டணங்களையும் காட்டு தொழுவங்களையும் கட்டினார்கள் ரூபன் சந்ததியார் இஸ்போன் கீரியத் கீரியத்தாயிம் பேர்கள் மாற்றப்பட்ட நேவோ பாகால் மேயோன் சீத்மா என்பவைகளை கட்டி தாங்கள் கட்டின பட்டணங்களுக்கு வேறு பேர்களை கொடுத்தார்கள் மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர் கீலியாத்திற்கு போய் அதை கட்டிக்கொண்டு அதிலிருந்த எமோரியரை துரத்தி விட்டார்கள் அப்பொழுது கொடுத்தான் அவர்கள் அதிலே குடியேறினார்கள் யாவீர் போய் அவர்களுடைய கிராமங்களை கட்டிக்கொண்டு அவைகளுக்கு யாவீர் என்று பேரிட்டான் நோபாக் போய் கேனாத்தையும் அதன் கிராமங்களையும் கட்டிக்கொண்டு அதற்கு தன் நாமத்தின்படியே நோபாக் என்று பேரிட்டான்